Hi friends, welcome to Saki's cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமாட்டு ஒரு vlog வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பர்காவில் இருக்கக்கூடிய farm house தான் போயிருந்தோம். farm house போகும்போது எப்போவுமே ஃபேமிலியோடு கிளம்பிடுவோம்.
மயில்
ஏன்னா வந்து இங்கே மயில் வாத்து எல்லாமே பார்க்கலாம், கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு போவோம். என் பொண்ணும் நல்லா ஆசைப்படுவாள் இந்த மாதிரி பார்க்குறதுக்கு.
ஹாய், நிறைய duck இருக்குல்ல.
அதனால் வந்து ஃபேமிலியோடு போயிருந்தோம். நிறைய duck மயில் எல்லாமே இருக்கும், ஒயிட் கலர் மயில் எல்லாமே.
நீ அதுக்கிட்ட நிற்க, நான் உன்னை வீடியோ எடுக்கிறேன்.
இங்கே வந்து nattukozhi, காடை, nattukozhi muttai, இந்த மாதிரி வாத்து முட்டை எல்லாமே வந்து நல்லா கிடைக்கும்.
போ, ஒரு கை வச்சு போ. ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது. ஆ,
ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரேட்டுமே வந்து அஃபோர்டபுளாக தான் இருக்கும். நாங்கள் எப்போ முட்டை வாங்கினாலுமே வந்து இந்த farm house தான் வந்து வாங்குவோம், nattukozhi muttai. அப்படியே கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸும் எடுத்துக்கிட்டேன், நம்மளோட vlogல வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய பேர்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டேன்.
ஓடுது ஓடுது.
அங்கே ஒரு ஊஞ்சல் உண்டு.
peacock மா?
எப்போவுமே என் பொண்ணு அதில் போனால் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நேரம் வந்து ஊஞ்சல் ஆடிட்டு தான் வருவாள். இந்த கோழி பார்த்தீங்கன்னா நம்ம சவுண்டு கொடுத்தோன்னா அதுவும் நல்லா கத்தும்.
போலாமா?
என் பொண்ணு அது கூட வந்து சவுண்டு கொடுத்து கொடுத்து விளையாண்டுட்டே இருந்தால். உங்களுக்கு இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உண்டுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்பவே ஜாலியாக இருந்தது இந்த கோழி கூட மட்டும் விளையாடும்போது.
மறுபடி கத்து, மறுபடி கத்து, மறுபடி கத்து,
ஒன் மோர்.
மறுபடி.
கடைசியாட்டு வந்து முட்டையும் காடையும் வாங்கிட்டோம்.
இன்னும் நல்லா.
முட்டையும் காடையும் என் ஹஸ்பண்டு தான் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி மயில் கோழின்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம் வீடியோ எடுத்துகிட்டு. அதனால் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா தான் வந்து முட்டையும் காடையும் வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye friends.